ஜீசஸ் செஞ்ச எதுவுமே சும்மா கிடையாது, அது வேஸ்ட்டு கிடையாது. அவர் செய்த ஒன்றொன்றும் நமக்கு படிப்பினை. இயேசு கிறிஸ்து நோயை குணப்படுத்தினாரா அது நம்முடைய டியூட்டி. நம்மளும் நோயை குணப்படுத்துறதுக்கு ஆண்டவர் தான் நம்மளுக்கு அந்த உதவி செய்ய போகிறார். But we have to do it. இயேசு கிறிஸ்து பேயை ஓட்டினார்னா நாம் ஒவ்வொரு கிறிஸ்துவனும் பேயை ஓட்டுறது நம்முடைய கடமை. இயேசு கிறிஸ்து நற்செய்தி அறிவித்தார், நம்மளும் நற்செய்தி அறிவிப்பது நம்முடைய கடமை. இன்னும் சொல்ல போனீங்கன்னா பன்னிரெண்டு அப்போஸ்தலர்களை அனுப்பும் போதும் சரி, எழுபத்தி ரெண்டு அவ திருத்தூதர்களை அனுப்பும் போதும் சரி, சீடர்களை அனுப்பும் போதும் சரி, அவர் சொல்கிற ஒரே வார்த்தை இதுதான்: பரலோக ராஜ்யத்தை குறிய குறித்த நற்செய்தியை அறிவியுங்கள், நோய்களை குணமாக்குங்கள், இல்லையா, இறந்து போனவங்களை உயிர்த்தெழ செய்யுங்கள், குஷ்ட ரோகிகளை குணமாக்குங்கள், கடைசியில் பேய்களை ஓட்டுங்கள். இது மூணும் செய்கிறது ஒரு ஊழியத்துடைய அவசியமான ஒரு காரியம். இயேசு கிறிஸ்துவை பற்றிய நற்செய்தி, பரலோக ராஜ்யத்தை குறித்த நற்செய்தி, நோய்களை குணப்படுத்துவது, பேய்களை ஓட்டுவது. பேய்களை ஓட்டுறது முக்கியம். ஏன்னா இன்னொரு இடத்துல ஜீசஸ் என்ன சொல்கிறாரு? பேய்களை ஓட்டும் போது இயேசு கிறிஸ்து குறை சொல்கிறாங்க, நீ பேயை கொண்டு பேயை ஓட்டுறேன்னு. ஜீசஸ் என்ன பதில் சொல்கிறாரு? நான் பரிசுத்தாவியை கொண்டு பேய்களை ஓட்டுகிறேன் என்றால் உங்களுக்குள் பரலோக ராஜ்யம் வந்துச்சுன்னு அர்த்தம்ன்றாரு. அப்போ ஒரு மனிதனுக்குள் பரலோக ராஜ்யம் எப்போ உண்மையிலே நிறுவப்படுகிறது? பேயின் பிடியிலிருந்து ஒரு மனிதன் எப்போ விடுவிக்கிறோமோ அப்போதான் உண்மையிலே அவன் பரலோக ராஜ்யத்தின் பிரஜையாக வரான். நிறைய கிறிஸ்தவர்கள் ஞானஸ்தானம் எடுக்கிறாங்க, ஆனால் பேயின் சாத்தானுடைய பிடியிலிருந்து வெளியே வராமல் இருக்கிறாங்க. ஒரு சில கட்டுகளிலிருந்து விடுவிக்கப்படாமல் இருக்கிறாங்க, ஒரு சில பாவத்திலிருந்து வெளியே வர முடிய வர முடியாமல் இருக்கிறாங்க. அப்போ அவன் முழுமையாக விடுவிக்கப்படவில்லை. இப்போது ஒரு மனிதன் உங்ககிட்ட வரான், செயினில் கட்டப்பட்டிருக்குன்னு வச்சுக்கோங்க, ஃபிசிக்கலாக எடுத்துக்கோங்க. ஒரு ஒரு ஆள் உங்ககிட்ட வரார், உடம்பு ஃபுல்லாக செயினில் கட்டப்பட்டிருக்கு. ஆ நீங்கள் இயேசு கிறிஸ்து பற்றி அறிவிக்கிறீங்க, ஒரு சில கட்டுகள் அவிழ்க்கப்படுகிறது. அப்பா ரொம்ப தேங்க்ஸ்னா ஞானஸ்தானம் வாங்கினா ஞானஸ்தானம் வாங்கினான், அதோட வீட்டுக்கு அனுப்பிச்சி விட்டால் போதுமா? இன்றைக்கி நிறைய கிறிஸ்தவர்கள் அப்படி தான் நம்ம அனுப்பி விட்டுட்ருக்குறோம். அவனுடைய கட்டுகளை உடைப்பது கிடையாது. அவன் போயிட்டு வெளியில் வர தெரியாமல் வருஷக்கணக்காக கஷ்டப்படுறாங்க. ஒரு சில பாவத்திலிருந்து வெளியே வர முடியாமல் எத்தனையோ ஆண்டுகள் ஒவ்வொரு தியானத்துக்கும் போயிட்டு வந்தோம், பாவத்திலேருந்து வெளியே வர முடியல பிரதர், ஏதோ ஒன்று என்னை போட்டு அமுக்குது. நம்முடைய வேலை என்ன? அவனை விடுவிச்சு விடுறது நம்முடைய வேலை. இயேசு கிறிஸ்து லூக்கா நா நாலு பதினெட்டில் என்ன சொல்கிறாரு? ஆண்டவரின் ஆவி என் மேலே, ஏனெனில் அவர் எனக்கு அருள்பொழிவு செய்துள்ளார், ஏழைகளுக்கு நற்செய்தி அறிவிக்கவும் சிறைப்பட்டோரை விடுதலை செய்யவும். சாத்தானினால் சிறைப்பட்ட மக்களை விடுதலை செய்வது அனுப்புவது அனுப்புவது நற்செய்தி பகுதியுடைய ஒரு பங்கு.